ஐயனார் துணை நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா சேரனுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க இந்த ஜாதகம் சரி கிடையாது, இந்த ஜாதகம் இருக்கிற இடத்துல பொண்ணுங்களே வாழ மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம தம்பிங்களுக்கும் ஆகாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
தம்பி.
இதை கேட்டு சேரன் பயங்கரமா துடிச்சு போறாங்க. அப்ப இவ்வளவு நாளும் நம்ம தம்பிங்களுடைய வாழ்க்கை ஒழுங்காமையது காரணமே நம்ம தானா, அப்ப நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தம்பிங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது, அதனால அவங்க விட்டு பிரியறதான் சரின்னு சொல்லிட்டு சேரன் யாருக்கிட்டையும் சொல்லாம நைட்டோட நைட்டா லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு வெளில போயிடறாங்க. அடுத்த நாள் காலையில சேரன் வீட்டில் இல்லாத பார்த்துட்டு எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. அந்த லெட்டரையும் பார்த்துட்டு அண்ணா இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வரணுங்கிறதுக்காக சோழனும் பாண்டியனும் எல்லா இடத்துலயும் வீடு வீடா தேடி அலைகிறாங்க. எங்க தேடியும் சேரன் கிடைக்காத பார்த்துட்டு சோழன் என்னாலதான் அண்ணனுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, நான் மட்டும் அந்த ஜாதகத்தை எழுதாம இருந்திருந்தேன்னா கண்டிப்பா இது மாதிரிலாம் ஆயிருக்காது, எங்க இருந்தாலும் நம்ம அண்ணனை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும், அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே திரும்பி போகணும்னு சொல்லிட்டு சோழன் முடிவு பண்றாங்க. அடுத்து சோழனும் பாண்டியனும் சேர்ந்து கடற்கரையில போய் பாக்குறாங்க. அங்க சேரன் உட்காந்து தனியா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சோழன் பயங்கரமா துடிச்சு போறாங்க. அடுத்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. உனக்கு பொண்ணு அமையணுங்கிறதுக்காக அந்த ஜாதகத்தை நாங்களே தானே ரெடி பண்ணோம், ஜாதகத்துக்கு உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லையா, தயவு செய்து புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு சேரனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க.